சாப்பாடு கொடுத்து ஒரு பால் கொடுத்தாச்சு. தமிழ் தாய் ஒன்றும் இல்லாத பாண்டி பஜாரில் இருந்த அந்த தாய் ஒரு நடிகராக ப்ளஸ் பண்ணாச்சு. அதுக்கு முன்னாடி நான் 1968 I was a student in Nandanam YMCA College of Physical Education. இது வேலை பண்ணேன் as a teacher. Then acting try பண்ணும்போது தான் ரொம்ப suffering, suffering, suffering. Today I very happy, my son Vishnu, he born here. எனக்கு மூணு குழந்தை இங்கே தான் பிறந்தாச்சு. அதில் விஷ்ணு, ராதிகா, இந்த மாதிரி கூட நிறைய படம் ஆக்ட் பண்ணியிருக்காங்க. Heroine, wonderful, discipline, tough lady. I always appreciate, I admire her. சின்ன வயசுலேருந்து விஷ்ணு தெரியும். We want all her blessings. Same thing here, Prabhu Deva is here. He did that mall, he came there. ஒரே சாங்குக்காக நான் வர்றேன் சார்னு சொல்லி மூணு சாங்கு அற்புதமாக பண்ணார். நீங்கள் எல்லாம் படம் பார்த்துருக்கீங்க. அதே மாதிரி சிவபாலாஜி தமிழ்நாடு தெரியும், அவர் குட் ஆர்டிஸ்ட். ஃபைனலி இது கடவுளும் எப்போ யாருன்னு மீட் பண்ண வைப்பாங்களோ எனக்கு தெரியாது. நிறைய I know so many years onwards இவர் பண்ண நாட்டாமணி தான் நான் தெலுங்குல பண்ண பேராயிடும். பட் இந்த 3 வருஷமாக தான் நல்லா ஒரு தாய்க்கு ஒரே தாய்க்கு பிறந்த அண்ணன் தம்பி மாதிரி we felt. It is truth. அவனை ப்ரைஸ் பண்ண தேவையில்லை. ஒரு 10 நாளாக எனக்கு சொல்லு, நியூசிலாந்து வந்து 40 days he work, such a great, I don't know what is his age. I am very happy to Sarath. I love you, I love you. Very great actor, great artist. You did all the characters. என்ன என்ன கேரக்டர் பண்ணணும் எல்லாம் பண்ணியிருக்கிறீங்க. I am very happy today you are lovely brother. அதே மாதிரி ரொம்ப நன்றி ஆல் ஜேர்னலிஸ்ட் சோதரருக்கு, மீடியா சோதரருக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். All I want all your blessings. Kannappa. Once again I am requesting all Tamil, everybody in Tamil Nadu, please see the movie and bless me as a producer, bless my son as an actor. We want your blessings. Once again, தாய்நாடுக்கு வணக்கம்.
முதல்ல mohan babu அவர்களை வந்து வாழ்த்து தெரிவிக்கணும்.
நான் ரொம்ப ரொம்ப கேட்டேன்னு சொல்லுங்க அவரை.
எங்க அப்பா வந்து கடவுள் நம்பிக்கை இல்லாதவர். ஒரு முறை நான் அவர்கிட்ட கேட்டேன், உங்களுக்கு கடவுள் இருக்கா இல்லையான்னு தெரியுமான்னு. அவரு என்னை பார்த்து சிரிச்சு என்கிட்ட சொன்னாரு, இந்த கரண்ட் தெரியுதான்னு. ஆமா. போய் தொடுன்னு. தொட மாட்டேன்னு. அதுதான் கடவுள். அது நம்ம கண்ணுக்கு தெரியாது, ஆனா எங்கேயோ இருக்கு. ஏதோ ஒரு விஞ்ஞானம் இல்லை நீ என்ன வேணாலும் சொல்லு, ஏதோ ஒண்ணு இருக்கு. அது என் சின்ன வயசுல சொன்னது என் மைண்ட்ல எப்பவுமே இருக்கு. இந்த மாதிரி படங்கள் எடுக்கிறது வந்து அது வந்து நமக்கு அது ஏதோ ஒரு அனுகிரகம் இருந்தாதான் எடுக்க முடியுங்கிற நம்பிக்கை நமக்கு இருக்கு. ஒரு கோயிலுக்கு போகணும்னா கூட ஒரு பிராப்தம் இருந்தாதான் நம்ம போக முடியும். இந்த படம் வந்து இன்று காலகட்டத்துக்கு நம்பிக்கை, நம்பிக்கை இல்லாதவர்கள், இது ரெண்டையும் கலந்து எங்கேயோ ஒரு இடத்துல நம்ம வந்து எல்லாத்தையும் மீறி நமக்குள்ள வரணும் ஒரு நம்பிக்கைங்கிறது தான் இந்த கதை.
మీరు ఎన్ని ఇచ్చారా పోతారు. ఒక ట్రెండింగ్ క్రియేట్ చేశారు.
இது எவ்வளோ அழகாக, அதுவும் விஷ்ணு அவங்க வந்து நடிச்சதெல்லாம் பிரம்மாண்டமாக இருந்தது. அவங்க எடுத்த விதம். இந்த படம் பிடிப்பு நடக்கும்போது என்னுடைய கணவர் sarathkumar அவர் ஒரு முக்கியமான ஒரு பிரமாதமான ஒரு பாத்திரம். அவரை பார்த்தாலே ஒரு கம்பீரம் எல்லாமே வரும். அந்த கேரக்டர் அவ்வளோ பிரமாதமாக பண்ணியிருந்தாரு. அப்போ அவர் சொன்னார் என்கிட்ட, இது வந்து ஒரு தெய்வீக செயல் தான் இந்த மாதிரி ஒரு படத்தில் நடிக்கிறது. அந்த வகையில் இந்த படம் அவ்வளோ இன்னைக்கு இருக்கிற சமுதாயத்துக்கு, இன்னைக்கு இருக்கிற மக்களுக்கு, எவ்வளோ பேர் கோயிலுக்கு போகிறோம், கும்பிட்றோம், இதை பார்த்தா உண்மையிலேயே நமக்குள்ள ஏதோ ஒரு சக்தி நம்மளை மீறி இருக்குங்கிறத இந்த படம் வந்து சொல்லி காட்டும். நன்றி.
எல்லாருமே போலீஸ்காரனாக வேஷம் போடுவோம், இல்லாட்டி ரவுடியாக வேஷம் போடுவோம், டாக்டராக அதெல்லாம். ஃபஸ்ட்டு விஷ்ணு இந்த மாதிரி படம் பண்ணும்போது Kannappa வேஷம் போட்டிருக்குன்றது ஃபஸ்ட்டு ஆக்சுவலி இது பார்க்கும்போது தான் தெரியுது. பயங்கரமாக நம்ப வச்சுட்டான் விஷ்ணு. ஃபஸ்ட்டு 10 மினிட்ஸ்க்கு அப்புறமா நம்ம கதைக்குள்ளே போய் வேறு லெவலில் எடுத்துகிட்டு போயிருக்காங்க. சூப்பராக இருக்குது படம். செலவு அப்பா, இந்த மாதிரி ஒரு படத்தை இப்படி ஒரு செலவு பண்ணி எடுக்கிறதுக்கு mohan babu சாருக்கு ஒரு ஹேட்ஸ் ஆஃப், கட்ஸ். படம் சூப்பராக இருக்குது. போக போக நம்ம உள்ளே படத்துக்குள்ளேயே உள்ளே பூந்துருவோம். பேசிக்கிட்டே இருக்கலாம் அவர் சொன்னாங்க. படம் super, Vishnu super, producer I mean director வந்து முகேஷ் சிங் sir. What a work he has done. Extraordinary music, camera work எல்லாம் பிரமாதம். Super, I love it.
நடிக்க ஆரம்பித்ததும் சரி, டப்பிங்கில் எல்லா லாங்குவேஜ்லையும் டப் பண்ணி முடித்த பிறகு சரி, அது மொத்தம் 5 லாங்குவேஜையும் டப் பண்ண Kannappa. அந்த கேரக்டர் நம்ம பேசினா தான் நல்லாயிருக்குன்ற ஒரு ஆர்வத்தில் 5 லாங்குவேஜையும் பேச வாய்ப்பு கொடுத்தாரு.
Very happy.
இயக்குனர் முகேஷ் குமார் சிங் அவர்களுக்கும் mohan babu சாருக்கும் vishnu manjuக்கும் நான் நன்றி சொல்லி கடமைப்பட்டிருக்கேன்.
Dialogue.
அதாவது இறை அருள், இறை பக்தி அதெல்லாம்
No, James Very happy. I'm very happy.
குறைந்து கொண்டு போகிறதோ என்று நினைக்கும் சூழலில் இந்த மாதிரி ஒரு படம் வர்றது உண்மையிலே ஒரு மோகன் பாபு சாருக்கு எப்படி உதிச்சதுன்னு சொல்லும்போது,
The world very ఎందుకు ఇంత మంచి ఎక్కడో చూసుంటాను.
தெலுங்கு ப்ரீ ரிலீஸ் ஈவெண்ட்டில் பிரம்மானந்த சார் பேசினாங்க, இறைவனே இறங்கி வந்து நீ இந்த படத்தை எடுக்க வேண்டும் என்று சொன்னார் என்று சொன்னார். உண்மையிலே எவ்வளோ படம் எடுக்கலாம், மோகன் பாபு சார் நிறையா படம் பண்ணியிருக்காங்க, என்ன படம் வேணால் எடுக்கலாம். இது ஒரு படத்தை மக்கள் வந்து ஆடியன்ஸ் வந்து சிவபக்தர்கள் மட்டுமல்ல, சிவன் மேலே பக்தி கொண்ட ஒரு Kannappa கதையை, கண்ணப்ப நாயனாரின் கதையை சொல்வது என்பது வந்து போய் சேருமான்னு கூட யோசிக்கல. அவர் முடிவு பண்ணிட்டாரு, பண்ணிட்டார். அதே மாதிரி விஷ்ணு வந்து ஒரு பேக் ஸ்டோரி வேணும், Kannappa வுக்கு ஒரு பேக் ஸ்டோரி சொன்னால் எப்படி இருக்கும், இமேஜினரியாக சொன்னால் கூட அது இன்ட்ரெஸ்டிங்காக சொல்லணும்னு அவர் வந்து மெனக்கட்டு இயக்குனரோட அமர்ந்து பேசி சிறப்பாக கடைசி வந்து அவர் இந்த நடிப்பு இந்த படத்தில் மிகப்பெரிய அளவில் விஷ்ணு நடிச்சிருக்காருன்னு சொல்லலாம். அது எல்லாருமே இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா எல்லாரோட பங்கீடு இருந்தாலும் இதை வந்து ரிஸ்க் எடுத்து நியூசிலாந்தில் வந்து 120 நாட்கள் மேலே போய் படப்பிடிப்பு நடத்துவது சாதாரண விஷயம் கிடையாது. இதை பார்க்கும்போது நான் வந்து டப்பிங்கில் பார்த்துருக்கேன், ஹைதராபாத்தில் தியேட்டரில் போய் படம் பார்த்தேன், இன்றைக்கி ரிவ்யூ தியேட்டரில் படம் பார்த்தேன். நான் வந்து ஒரு 5-6 முறை பார்த்தாலும் இன்று பார்க்கும்போதும் அந்த உணர்வு, அந்த டிவோஷன் கடைசியில் வந்து சிவபக்தராக மாறிய பிறகு இறைவனை பார்த்து கல்லென்று அழைத்தவர் என்றைக்கும் உங்களை விட்டு நான் பிரிய மாட்டேன்னு சொல்கின்ற பக்தராக மாறும்போது இந்த குழந்தைத்தனம் விஷ்ணுவிட்ட ரொம்ப சிறப்பாக இருந்துச்சு. தாண்டவம் ஆடுற மாதிரி ஒரு சந்தோஷ தாண்டவம் அது பண்ணும். அந்த உண்மையிலே நமக்கெல்லாம் கண்கள் நீர் வர அளவுக்கு அந்த பர்ஃபார்மன்ஸும் சரி, அந்த வாயுலிங்கர் கண்கள் நீர் வரும்போது அது உண்மையிலேயே வாயுலிங்கம் இருந்தது போல் ஒரு உணர்வு ஏற்படுத்தியது. எதுக்காக சொன்னால் வருங்கால சந்ததியர் நம் இதிகாசங்கள் மட்டுமல்ல, உண்மையான கதைகள் அதன் மூலமாக இறையருள் வந்தது.
నేను మాట్లాడతాను, మీరు పక్కన.
இதெல்லாம் வந்து மறந்துடக்கூடாது, சரித்திரத்தை மறக்கக்கூடாது. நம்ம எல்லாமே இறைவன் ஒருவன் இருக்கிறான் என்ற தத்துவத்தை கடைபிடிப்போம். அது அல்லாவாக இருக்கட்டும், இயேசு கிறிஸ்துவாக இருக்கட்டும், முருகனாக இருக்கட்டும், சிவனாக இருக்கட்டும், இறைவன் ஒருவர் இருக்கிறான் என்ற நம்பிக்கையை ஊட்டுகின்ற படமாக இருக்கும்.
మాట్లాడతాను.
முக்கியமாக சிவபக்தியை பற்றி சிறப்பாக எடுத்து சொன்னோம்னு சொல்லி வாசுதர் பேசும்போது ஏபி நாகராஜன் படம் சொல்லுவார், இறை படம், அதாவது கடவுள் சார்ந்த படங்கள் வரல அப்படின்னு சொன்னார். உண்மையெல்லாம் வந்து வருங்கால சந்ததியர், வருங்கால இளைய தலைமுறை இதெல்லாம் தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக இந்த படம் எடுத்திருக்காங்க. இதே போல் பல படங்கள் எடுத்து நம் கதைகளை, இத்தியாசங்களை, நம் தேவர்களை, அந்த கடவுளர் யாருமே நிறுத்தி படங்கள் எடுத்தால் இன்றைய சமுதாயம் அல்ல, இன்றைய சமூகம் அல்ல, நாளை தலைமுறையும் இறை பக்தியும் கூடினால்தான் நாம் எடுக்கின்ற முயற்சியில் வெற்றி பெற முடியும் என்ற எண்ணத்தை உருவாக்குகின்ற படமாக Kannappa உருவாகியிருக்கின்றது. அதுக்கு இதில் ஒர்க் பண்ண எல்லாரும் சேர்ந்து முகேஷ் குமார் சிங்லேருந்து mohan babu sir, Mohanlal sir, Akshay Kumar, Prabhas, Akshay Kumar, அப்புறம் இதில் நடித்த எல்லாருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள் தெரிவிக்கும் பிரீத்தி மட்டும்தான் சொல்லிகிட்டே போனால் எல்லாருமே ரொம்ப சிறப்பாக நடிச்சிருக்காங்க. அவங்க பங்கு சிறப்பாக பண்ணியிருக்காங்கன்னு சொல்லலாம். இது போன்ற படங்கள் நீங்கள் அனைவரும் பார்க்க வேண்டும். அது வந்து இறையருள் வளர்ப்பதற்காக மட்டுமல்ல, இது போன்ற சரித்திரங்கள் நிகழ்ந்திருக்கின்றன என்பதை எடுத்துக்காட்ட ஒரு படம் வந்திருக்கு. கண்டிப்பாக போய் பாருங்கள். அதை பார்க்குறது வந்து உங்கள் கையில் இருந்தாலும் இதை சென்று பாருங்கள் சொல்லும்போது உண்மையிலேயே பரவசமோடு உண்மையாக உள்ளத்தின் அடித்தளத்திலிருந்து இது போன்ற முயற்சிகளை நாம் வரவேற்க வேண்டும், ஆதரிக்க வேண்டும் என்று விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.